தமிழ்நாடு வ உ சி பேரவையின் வெளியீடாக கப்பலோட்டிய தமிழன் என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் மக்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற நாட்டுக்கு உழைத்த நல்லவராகிய வள்ளிநாயகம் பிள்ளை அவர்களின் பேரனும் உலகநாத பிள்ளை அவர்களின் திருக்குமாரருமாகிய சிதம்பரம் பிள்ளை என்னும் வ உ சி அவர்களின் வரலாறு அடங்கிய பாடல் தொகுப்பை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றோம்.
வணக்கம். கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், பெரும் செல்வ சீமானாகத் தோன்றி தன் தாய்நாட்டிற்காகவும் தன் தாய்நாட்டின் விடுதலைக்காகவும் போராடி சிறை புகுந்து செக்கிழுத்து தெய்வமான வெள்ளாளகுலத்தின் விடிவெள்ளி ஐயா வ உ சி அவர்களின் தியாக வரலாற்றை அனைவருக்கும் இசை வடிவில் எடுத்துச் செல்லும் இந்த அரிய பெரிய முயற்சிக்கு தோள் கொடுத்த வெள்ளாள இன பெரியவர்களுக்கும் வெள்ளாள இனத்தில் நிறைந்திருக்கும் ஈட்டிக்கும் மார்பு காட்டும் இளைஞர் பட்டாளத்திற்கும் நம் இனத்தின் எதிர்கால சீமான்களாம் மாணவ செல்வங்களுக்கும் நான் சென்ற இடமெல்லாம் என்னை இன்முகத்துடன் திலகமிட்டு வரவேற்ற மாநில செயலாளர் திரு நாகராஜன் அவர்களுக்கும்.
உண்மையான ஒவ்வொரு இந்தியரும் எதை நினைக்க வேண்டும்? தூத்துக்குடியை நினைக்க வேண்டும்.
தூத்துக்குடியில் பிறந்ததால் பலருக்கு பெருமை, இவரை பெற்றதால் தூத்துக்குடி.
தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு, ராசா எட்டு வச்சா படபடக்கும் ஊரு, லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு.
எந்த குலமும் பாராட்டும் இந்த குலம்தான், எந்த குலமும் நட்பாகும் எங்க குலம்தான், எந்த குலமும் பாராட்டும் இந்த குலம்தான்.
மாலை சூடும் வங்கக்கடல் ஓரம் சிங்கம் ஒண்ணு சீரும், அது வ உ சியின் வீரம், தின வெற்றி மாலை சூடும். நெல்லையின் உள்ளே காட்டு தீயாய் புரட்சி எழுந்ததா, தொல்லைய தாங்க வக்கில்லாம பயந்து ஓடுறா. வெள்ளையக்கார வீட்டுக்கெல்லாம் காவல் போட்டுட்டா, கலகக்காரன் கோஷம் கண்டு கலங்கி போயிட்டா. அது சுதேசி படையா நம்ம வ உ சி. ஆங்கில நாட்டு ஆடையெல்லாம் எரிக்க சொன்னவரா, அவன் சந்தையில் விற்கும் பொருளை எல்லாம் விளக்க சொன்னவரா, நெசவு சாலை பண்டக சாலை துவக்கி வச்சவரா, நல்ல விவசாய தொழிற்சங்கம் அமைத்து வச்சவரா. அஞ்சாத சிங்கம் நம்ம தென்பாண்டி தங்கம், நம்ம வ உ சி என்னோ அது என்னாலும் வெல்லும். அஞ்சாத சிங்கம் நம்ம தென்பாண்டி தங்கம், நம்ம வ உ சி என்னோ அது என்னாலும் வெல்லும். சுதேசி வெல்க, பண் புரட்சியும் வெல்க, வ உ சி வாழ்க, தேசபக்தியும் வாழ்க. வங்கக்கடல் ஓரம் சிங்கம் ஒண்ணு சீரும், அது வ உ சியின் வீரம், தின வெற்றி மாலை சூடும். வங்கக்கடல் ஓரம் சிங்கம் ஒண்ணு சீரும், அது வ உ சியின் வீரம், தின வெற்றி மாலை சூடும். நெல்லையின் உள்ளே காட்டு தீயாய் புரட்சி எழுந்ததா, தொல்லைய தாங்க வக்கில்லாம பயந்து ஓடுறா. வெள்ளையக்கார வீட்டுக்கெல்லாம் போட்டுட்டா, கலகக்காரன் கோஷம் கண்டு கலங்கி போயிட்டா. அது சுதேசி படையா நம்ம வ.உ.சி நடையா, உணர்ச்சியின் உயர்வா அது சுதந்திர துணிவா. வங்க கடல் ஓரோ சிங்கம் ஒண்ணு சீரோ, அது வ.உ.சியின் வீரம். தின வெற்றி மாலை சூடும் நம்ம வ.உ.சியின் வீரம், தின வெற்றி மாலை சூடும். நெஞ்சம் கொண்ட வ.உ.சி அவர் சென்ற பாதை தன்னை நீ நேசி. அஞ்சா நெஞ்சம் கொண்ட வ.உ.சி அவர் சென்ற பாதை தன்னை நீ நேசி. அவர் வென்ற சபதத்தையும் நின்ற துணிச்சலையும் என்றும் மறவாமல் நீ யோசி. நலம் துறந்த தியாகம் அதை புரிந்த வீரம் அதை சுதந்திர காற்றினில் தாய் நாடு என்றே தம் நினைவிலும் தமிழ் தேசம் என்றே அந்நியன் நம்மை ஆழ்வதா, அவன் அடிமைத்தனம் அதில் வீழ்வதா. ஆயுதம் ஏந்தி செல்லடா, பெரும் புரட்சி செய்து வெல்லடா, அவன் ஆணையை உடைத்து தள்ளடா, அந்த ஆங்கில படையை வெல்லடா. அவர் வீரத்தின் வேகத்தையும் தேசத்தின் பாசத்தையும் சந்ததிக்கு நீயும் சொல்லடா. அவர் வீரத்தின் வேகத்தையும் தேசத்தின் பாசத்தையும் சந்ததிக்கு நீயும் சொல்லடா. அஞ்சா நெஞ்சம் கொண்ட வ.உ.சி அவர் சென்ற பாதை தன்னை நீ நேசி. அஞ்சா நெஞ்சம் கொண்ட வ.உ.சி அவர் சென்ற பாதை தன்னை நீ நேசி. அவர் வென்ற சபதத்தையும் நின்ற துணிச்சலையும் என்றும் மறவாமல் நீ யோசி. நலம் துறந்த தியாகம் அதை புரிந்த வீரம் அதை சுதந்திர காற்றினில் நீ சுவாசி. அஞ்சா நெஞ்சம் கொண்ட வ.உ.சி அவர் சென்ற பாதை தன்னை நீ நேசி.
தமிழ்நாடு வ.உ.சி பேரவையின் வெளியீடாக கப்பலோட்டிய தமிழன் என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் மக்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற நாட்டுக்கு உழைத்த நல்லவராகிய வள்ளிநாயகம் பிள்ளை அவர்களின் பேரனும் உலகநாத பிள்ளை அவர்களின் திருக்குமாரருமாகிய சிதம்பரம் பிள்ளை என்னும் வ.உ.சி அவர்களின் வரலாறு அடங்கிய பாடல் தொகுப்பை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றோம்.
வணக்கம். கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், பெரும் செல்வ சீமானாகத் தோன்றி தன் தாய்நாட்டிற்காகவும் தன் தாய்நாட்டின் விடுதலைக்காகவும் போராடி சிறை புகுந்து செக்கிழுத்து தெய்வமான வெள்ளாளகுலத்தின் விடிவெள்ளி ஐயா வ உ சி அவர்களின் தியாக வரலாற்றை அனைவருக்கும் இசை வடிவில் எடுத்துச் செல்லும் இந்த அரிய பெரிய முயற்சிக்கு தோள் கொடுத்த வெள்ளாள இன பெரியவர்களுக்கும் வெள்ளாள இனத்தில் நிறைந்திருக்கும் ஈட்டிக்கும் மார்பு காட்டும் இளைஞர் பட்டாளத்திற்கும் நம் இனத்தின் எதிர்கால சீமான்களாம் மாணவ செல்வங்களுக்கும் நான் சென்ற இடமெல்லாம் என்னை இன்முகத்துடன் திலகமிட்டு வரவேற்ற மாநில செயலாளர் திரு நாகராஜன் அவர்களுக்கும்.
உண்மையான ஒவ்வொரு இந்தியரும் எதை நினைக்க வேண்டும்? தூத்துக்குடியை நினைக்க வேண்டும்.
தூத்துக்குடியில் பிறந்ததால் பலருக்கு பெருமை, இவரை பெற்றதால் தூத்துக்குடி.
தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு. ராசா எட்டு வச்சா படபடக்கும் ஊரு, லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு.
எந்த குலமும் பாராட்டும் இந்த குலம்தான், எந்த குலமும் நட்பாகும் எங்க குலம்தான், எந்த குலமும் பாராட்டும் இந்த குலம்தான்.
மாலை சூடும் வங்க கடல் ஓரம் சிங்கம் ஒண்ணு சீரும், அது வ.உ.சியின் வீரம், தின வெற்றி மாலை சூடும். நெல்லையின் உள்ளே காட்டு தீயாய் புரட்சி எழுந்ததா, தொல்லைய தாங்க வக்கில்லாம பயந்து ஓடுறா. வெள்ளையக்கார வீட்டுக்கெல்லாம் காவல் போட்டுட்டா, கலகக்காரன் கோஷம் கண்டு கலங்கி போயிட்டா. அது சுதேசி படையா நம்ம வ.உ.சி. ஆங்கில நாட்டு ஆடையெல்லாம் எரிக்க சொன்னவரா, அவன் சந்தையில் விற்கும் பொருளை எல்லாம் விளக்க சொன்னவரா, நெசவு சாலை பண்டக சாலை துவக்கி வச்சவரா, நல்ல விவசாய தொழிற்சங்கம் அமைத்து வச்சவரா. அஞ்சாத சிங்கம் நம்ம தென்பாண்டி தங்கம், நம்ம வ.உ.சி என்ன அது என்னாலும் வெல்லும். அஞ்சாத சிங்கம் நம்ம தென்பாண்டி தங்கம், நம்ம வ.உ.சி என்ன அது என்னாலும் வெல்லும். சுதேசி வெல்க, பண் புரட்சியும் வெல்க, வ.உ.சி வாழ்க, தேசபக்தியும் வாழ்க. வங்கக்கடல் ஓரோ சிங்கம் ஒண்ணு சீரும், அது வ.உ.சியின் வீரம், தின வெற்றி.